அந்த சட்டத்திற்கான விதிமுறைகள் எழுதப்பட்டு அரசாங்க நாளிதழில் நாட்களுக்கு முன்பாக அதை எதிர்த்து போராடுகிற இயக்கமாக அதை கண்டிக்கிற அது அது நேரத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது நடைமுறைப்படுத்துவதற்கு என்பதை புரிந்து கொண்டு அதை கண்டிக்கிற முதல் தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அதற்கு முன் அது குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சட்டம் இந்தியாவிலே இருக்கக்கூடியவர்களுக்கான வாழ்வதற்கான உரிமை இங்கே குடியிருப்பதற்கான உரிமையை உறுதி செய்வதுதான் குடியுரிமை சட்டம் அந்த சட்டத்தை திருத்தம் செய்து சீர்குலைக்கிற வகையிலே இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அந்த சட்டத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே குடியுரிமை திருத்த சட்டத்தை சிஏ எனப்படும் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் நான்கு ஆண்டுகள் அவர்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றிய போதும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய போதும் கூட இதற்கான விதிமுறைகள் வகுக்கப்படாமல் இருந்தது ஆனால் பத்தாம் தேதி இந்த மாதம் மார்ச் பத்து அன்று இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்கக்கூடிய அளவிற்கு இந்திய அரசியலுடைய திசை வழியை திருப்புகின்ற வகையிலே மோடி அரசின் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்தது என்ன தீர்ப்பு என்று சொன்னால் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் என்பது இருக்கிறது அதாவது எலக்ட்ரோரல் பான்ஸ் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையை யார் வேண்டுமானாலும் வழங்கலாம் கம்பெனிகள் வழங்கலாம் தனியார்கள் வழங்கலாம் அப்படி இரண்டாயிரத்தி பதினெட்டில தேர்தல் பத்திரம் என்கிற திட்டத்தை மோடி அரசு கொண்டு வந்தது அந்த திட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் அந்த பத்திரத்தை தர முடியும் அதாவது அந்த பத்திரம் எங்கிருந்து பெறப்பட வேண்டும் என்று சொன்னால் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியாவில் இருந்து பெறப்படும் ஸ்டேட் பேங்க் மட்டும்தான் அது அளிக்கும் அதிலும் குறிப்பாக டெல்லி மும்பை கல்கத்தா சென்னை இந்த நான்கு மாநகரங்களில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது கிளைகளில் மட்டும்தான் அந்த தேர்தல் பத்திரங்கள் வழங்கப்படும் அப்படி ஆயிரத்தி மேலான கம்பெனிகளும் தனிநபர்களும் இந்த பத்திரத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து இந்த இருபத்தி நாலு பிப்ரவரி மார்ச் பதினைஞ்சாம் தேதி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பணத்தை எலக்டல் வழங்கியிருக்கிறது அதிலே குறிப்பாக ஆறாயிரத்துக்கும் அதிகமான கோடிகளை பான்ஸ் மூலம் பெற்றிருக்கிறார்கள் ஆர்டிஐ சட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட தகவல்களின்படி ஆறாயிரம் கோடிகளுக்கு மேல் அந்த பிஜேபி மோடி அரசு ஆறாயிரம் கோடிகளை பெற்றிருக்கிறது இதிலே சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னது என்று சொன்னால் தீர்ப்பு என்ன சொன்னது என்று சொன்னால் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அளித்த அந்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பிலே மோடி அரசு கொண்டு வந்த இந்த பாண்ட் என்கிற தேர்தல் திட்டம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இது வெளிப்படை தன்மை இல்லாதது ஆகவே இந்த இந்த திட்டத்தை ரத்து செய்கிறோம் என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்தது அதோடு மட்டும் நிற்காமல் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னும் மார்ச் பனிரெண்டாம் தேதிக்குள் எலக்ஷன் கமிஷனுக்கு இதை அளிக்க வேண்டும் எலக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் யாரெல்லாம் இந்த எலக்ட்ரல் பாண்ட் கொடுத்தார்கள் எந்த கட்சிக்கு கொடுத்தார்கள் என்கிற விவரத்தை அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று உத்தரவை நீதிமன்றம் அளித்தது ஆனால் அதை தடுக்கிற வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னும் எங்களுக்கு நாட்கள் வேண்டும் அவகாசம் வேண்டும் என்று மனு செய்தது அந்த மனுவை விசாரித்த போது கடந்த மார்ச் பத்தாம் தேதி அன்றுதான் சுப்ரீம் கோர்ட் இன்னொரு தீர்ப்பை சொன்னது சுப்ரீம் கோர்ட் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா இருபத்தி ஆறு நாட்களாக என்ன செய்தது கடந்த இருபத்தி ஆறு நாட்களுக்கு முன்பாக சுப்ரீம் கோர்ட் உத்தரவு தீர்ப்பு இருந்தது அதை ஏன் இன்னும் பப்ளிஷ் செய்யவில்லை யார் எலெக்டோரல் பாண்ட் வாங்கி இருக்கிறார்கள் என்பது ஏன் இன்னும் வெளியிடவில்லை என்று கேள்வி எழுப்பியது அதோடு மட்டும் நிற்காமல் பிப்ரவரி இந்த மாதம் மார்ச் பதினைந்து இன்றைக்கு இன்றைக்குள்ளாக இன்றைக்குள்ளாகவே வெளியிட வேண்டும் இணையதளத்தில் தாலித்திலே எலெக்ஷன் கமிஷனோடு இனைய அது வெளியிட வேண்டும் என்று அங்கே உத்தரவு போட்டார்கள் அந்த உத்தரவுக்கு படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நேற்றைக்கு மாலை இந்த எலெக்டோரல் பாண்ட்ஸ் எல்லாம் யாரார் வாங்கி இருக்கிறார்கள் எந்தெந்த கட்சி அந்த எலெக்ட்ரோல் பான்ஸை என்கார்ஜ் செய்திருக்கிறார்கள் என்கிற விவரத்தை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதில் ரெண்டாயிரத்து பதினெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அந்த வ எலக்ட்ரோனல் பான்ஸ் யாரார் வாங்கியிருக்கிறார்கள் அது யாராருக்கு எந்தெந்த கட்சி வாங்கியிருக்கிறார்கள் எந்த கம்பெனி அந்த எலக்ட்ரோல் பான்ஸை வாங்கியிருக்கிறார்கள் என்ற விவரத்தை வெளியிட்டு இருக்கிறார்கள் அதில் இன்னும் ஒரு குறிப்பானது என்னவென்று சொன்னால் இன்னும் கூட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இருக்கக்கூடிய அந்த விவரங்களை இன்னும் வெளியிடவில்லை அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான விவரங்களை இன்னும் வெளியிடவில்லை ஏறத்தால் இரண்டாயிரம் என்ட்ரிகள் அது மிஸ்ஸிங் இருக்கிறது ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் பான்ஸ் விவரங்களை பார்க்கிற போது என்ன தோன்றுகிறது என்று சொன்னார் அவர்கள் எப்படியெல்லாம் இதை கையாண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மோடி அரசு எப்படி ஊழல் செய்திருக்கிறது திட்டமிட்டு போல் செய்திருக்கிறது என்பதை அதில் நாம் புரிந்து கொள்ள முடியும் அவர்கள் என்ன என்ன வகையிலே அதை அந்த பணத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு சில உதாரணங்கள் முதலாவதாக பணத்தை கொடுப்பது நூறு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தால் அவர்கள் பிஜேபி அரசாங்கம் அவர்களுக்கு டெண்டரை தரும் காண்ட்ராக்ட்டை தரும் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான கான்ட்ராக்ட்டை தரும் இது முதல் வகையான ஒரு வழிமுறையாக அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் இரண்டாவதாக ஈடியும் ஐடி சிபிஐ இந்த மூன்று நிறுவனங்களையும் அனுப்பி ரைட் செய்வார்கள் ரைட் செய்த பிறகு அந்த ரைட் செய்த கம்பெனிகள் அடுத்த மாதம் அதற்கு அடுத்த மாதம் அவர்கள் எலெக்ட்ரோனல் பான்ஸை எடுத்து பிஜேபிக்கு கொடுத்து நிற்கிறார்கள் இது எல்லாம் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது இப்படி இவர்கள் பணத்தை முதலிலே அளித்து ப்ராஜெக்ட்டை பெறுவது அல்லது ப்ராஜெக்ட்டை பெற்றுக்கொண்டு பின்னர் பணத்தை பிஜேபி அளிப்பது அது மட்டுமல்லாமல் இப்படி மூலமாக மிரட்டி அந்த நிறுவனங்களை மிரட்டி நன்கொடைகளை பெறுவது என்பதுதான் பிஜேபி திட்டமாக செயல்முறையாக இருந்திருக்கிறது ஆகவே இந்த பணத்தை எல்லாம் வாங்கி என்ன செய்தது பிஜேபி அரசு மோடி அரசு இந்த பணத்தை எல்லாம் வாங்கி என்ன செய்தது என்ன செய்தது என்று சொன்னால் ஆட்சிகளை கவிப்பது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது எம்பிக்களை விலைக்கு வாங்குவது மத்திய பிரதேசத்திலே மகாராஷ்டிராவிலே இன்னும் பல மாநிலங்களிலே அப்படி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கினார்கள் எம்பிக்களை விலைக்கு வாங்கினார்கள் ஆட்சியை கவிழ்த்தார்கள் இந்த பணத்தின் மூலமாக வேற என்ன செய்தார்கள் பாலிவுட்டிலே சினிமா எடுத்தார்கள் பாலிவுட்டிலே ஐநூறு கோடி ஆயிரம் கோடி என்று பணத்தை கொட்டி சினிமாவை எடுத்திருக்கிறார்கள் வேற என்ன செய்தார்கள் மீடியாக்களை எல்லாம் தங்களுக்கான மீடியாக்களாக வளைத்து போட்டு அதை வாங்கிக் கொள்வது எதற்காக மீடியாக்களை வாங்கிக் கொள்வது தங்களுடைய ஊது ஊழலாக அந்த மீடியாக்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பணத்தை ஊழல் பணத்தின் மூலமாக பெற்ற பணத்தின் மூலமாக ஊடகங்களை விலைக்கு வாங்கி இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இவர்கள் இந்த பணத்தை பியூரோகிராட்ஸ் ஐஏஎஸ் ஆபிசர்ஸ் ஐபிஎஸ் ஆபிசர்ஸ் நீதித்துறையை சேர்ந்தவர்களுக்கு இன்னும் பணத்தை கொடுத்து தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறார்கள் அதற்கும் இந்த பணம் ஊழல் பணம் செலவு செய்திருக்கிறார்கள் மோடி அரசு எப்பொழுதெல்லாம் மாநாடுகள் நடத்துகிறதோ எப்பொழுதெல்லாம் மக்களை திரட்டுகிறார்களோ எப்பொழுதெல்லாம் ரோட் ஷோ செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த பணத்தை தான் அவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள் இப்படி இந்த பணம் ஊழல் பணத்தின் மூலமாகத்தான் மோடி அரசு இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை செய்து வருகிறது ஆகவே இந்த திட்டம் வெளிவந்த பிறகு இந்த குற்றச்சாட்டு வெளியே வந்த பிறகு இந்த ஊழல் அம்பலமான பிறகு அம்பலமாகிவிடும் எண்ணத்தில் தான் மார்ச் பத்தாம் தேதி அந்த தீர்ப்பு வெளிவந்த அந்த நாளிலே மோடி இன்றைக்கு தொலைக்காட்சியில் பேசப் போகிறார் மோடி இன்றைக்கு தொலைக்காட்சியில் பேசப் போகிறார் என்று விளவரும் செய்தார்கள் அன்றை மாலையில் தான் சிஏஏ சட்டம் நடைமுறைக்கு வருகிறது என்று அறிவித்தார்கள் சிஏஏ சட்டம் ஏன் நடைமுறைக்கு வருகிறது என்று இந்த நேரத்திலே ரம்ஜான் துவங்குகிற முதல் நாளிலே எலெக்ஷன் அறிவிக்க இருக்கிற இன்னும் பத்து நாட்கள் இடைவெளி இருக்கிற போது ஏன் இதை அவர்கள் அறிவித்தார்கள் என்று சொன்னால் மக்களை திசை திருப்புவதற்காக ஒட்டுமொத்தமாக ஊழல் வாதி மோடி ஊழல் கட்சி மோடி கட்சியான பிஜேபி கட்சி என்று அம்பலமாக போகிறது என்பதை திசை திருப்புவதற்காக அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது மத சார்பின்மைக்கு எதிரானது ஒட்டுமொத்த மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிரானது இந்த நாட்டை கூறு போடுவதற்கான ஒரு சட்டம்தான் குடியுரிமை சட்டம் இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரான சட்டம் இல்லை இருக்கக்கூடிய தலித்துகள் பாதிக்கப்படுவார்கள் ஆகவே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பு அளித்ததற்காக நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்